சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 29வது அதிகாரம். யாக்கோபு பிரயாணம் பண்ணி கீழ்த்திசையாரின் தேசத்தில் போய் சேர்ந்தான். அங்கே வயல்வெளியிலே ஒரு கிணற்றையும் அதன் அருகே மடக்கி இருக்கிற 3 ஆட்டு மந்தைகளையும் கண்டான். அந்த கிணற்றிலே மந்தைகளுக்கு தண்ணீர் காட்டுவார்கள். அந்த கிணற்றின் வாய் ஒரு பெரிய கல்லினால் அடைக்கப்பட்டிருந்தது. அவ்விடத்தில் மந்தைகளெல்லாம் சேர்ந்த பின் கிணற்றின் வாயில் இருக்கும் கல்லை மேய்ப்பர் புரட்டி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி மறுபடியும் கல்லை முன்னிருந்தபடி கிணற்றின் வாயில் வைப்பார்கள். யாக்கோபு அவர்களை பார்த்து, சகோதரரே, நீங்கள் எவ்விடத்தார் என்றான். அவர்கள், நாங்கள் ஆரானூரார் என்றார்கள். அப்பொழுது அவன், நாகோரின் குமாரனாகிய லாபானை அறிவீர்களா என்று கேட்டான். அறிவோம் என்றார்கள். அவன் சுகமாயிருக்கிறானா என்று விசாரித்தான். அதற்கு அவர்கள், சுகமாயிருக்கிறான், அவன் குமாரத்தி ஆகிய ராகேல் அதோ ஆடுகளை ஓட்டி கொண்டு வருகிறாள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவன், இன்னும் வெகு பொழுதிருக்கிறதே, இது மந்தைகளை சேர்க்கிற வேளை அல்லவே, ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி இன்னும் மேய விடலாம் என்றான். அதற்கு அவர்கள், எல்லா மந்தைகளும் சேரும் முன்னே அப்படி செய்யக்கூடாது, சேர்ந்தபின் கிணற்றின் வாயிலுள்ள கல்லை புரட்டுவார்கள், அப்பொழுது ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவோம் என்றார்கள். அவர்களோடே அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ராகேல் அந்த ஆடுகளை ஓட்டி கொண்டு வந்தாள். யாக்கோபு தன் தாயின் சகோதரனான லாபானுடைய குமாரத்தியாகிய ராகேலையும் தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளையும் கண்டபோது யாக்கோபு போய் கிணற்றின் வாயிலிருந்த கல்லை புரட்டி தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான். பின்பு யாக்கோபு ராகேலை முத்தம் செய்து சத்தமிட்டு அழுது, தான் அவள் தகப்பனுடைய மருமகன் என்றும் ரெபெக்காளின் குமாரன் என்றும் ராகேலுக்கு அறிவித்தான். அவள் ஓடிப்போய் தன் தகப்பனுக்கு அறிவித்தாள். லாபான் தன் சகோதரியின் குமாரனாகிய யாக்கோபுடைய செய்தியை கேட்டபோது அவனுக்கு எதிர்கொண்டு ஓடி அவனை கட்டிக்கொண்டு முத்தம் செய்து தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான். அவன் தன் காரியங்களையெல்லாம் விவரமாய் லாபானுக்கு சொன்னான். அப்பொழுது லாபான், நீ என் எலும்பும் என் மாம்சமானவன் என்றான். ஒரு மாதம் வரைக்கும் யாக்கோபு அவனிடத்தில் தங்கினான். பின்பு லாபான் யாக்கோபை நோக்கி, நீ என் மருமகனாய் இருப்பதினால் சும்மா எனக்கு வேலை செய்யலாமா? சம்பளம் எவ்வளோ கேட்கிறாய் சொல் என்றான்.
லாபானுக்கு 2 குமாரத்திகள் இருந்தார்கள். மூத்தவள் பேர் லேயாள், இளையவள் பேர் ராகேல். லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாயிருந்தது. ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமா இருந்தாள். யாக்கோபு ராகேல் மேல் பிரியப்பட்டு, உம்முடைய இளைய குமாரத்தியாகிய ராகேலுக்காக உம்மிடத்தில் 7 வருஷம் வேலை செய்கிறேன் என்றான். அதற்கு லாபான், நான் அவளை அந்நிய புருஷனுக்கு கொடுக்கிறதை பார்க்கிலும் அவளை உனக்கு கொடுக்கிறது உத்தமம், என்னிடத்தில் தரித்திரு என்றான். அதுபடியே யாக்கோபு ராகேலுக்காக 7 வருஷம் வேலை செய்தான். அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது. பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி, என் நாட்கள் நிறைவேறினபடியால் என் மனைவியினிடத்தில் நான் சேரும்படி அவளை எனக்கு தர வேண்டும் என்றார். அப்பொழுது லாபான் அவ்விடத்து மனிதர் எல்லாரையும் கூடிவரச் செய்து விருந்து பண்ணினான். அன்று இரவிலே அவன் தன் குமாரத்தியாகிய லேயாளை அழைத்து கொண்டு போய் அவனிடத்தில் விட்டான். அவளை அவன் சேர்ந்தான். லாபான் தன் வேலைக்காரியாகிய சில்பாளை தன் குமாரத்தியாகிய லேயாளுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான். காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன், பின்ன ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான். அதற்கு லாபான், மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கமல்ல. இவளுடைய 7 நாளை நிறைவேற்று, அவளையும் உனக்கு தருவேன். அவளுக்காகவும் நீ இன்னும் 7 வருஷம் என்னிடத்தில் வேலை செய் என்றான். அந்தபடியே யாக்கோபு இவளுடைய 7 நாளை நிறைவேற்றினான். அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். மேலும் லாபான் தன் வேலைக்காரியாகிய பில்காலை தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான். யாக்கோபு ராகேலையும் சேர்ந்தான். லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் 7 வருஷம் அவனிடத்தில் சேவித்தான். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள். லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டான். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். பின்னும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று என் புருஷனுக்கு 3 குமாரனை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோட சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று.
ஆதியாகமம் 29வது அதிகாரத்திலிருந்து நாம் 10 முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக, தேவன் தம்முடைய இறையாண்மையின் மூலமாக சகலத்தையும் ஒழுங்கமைக்கிறார் என்பதை பார்க்கிறோம். யாக்கோபின் பயணமும் ஆரானில் அவர் ராகேலை சந்திப்பதும் தெய்வ திட்டத்தின் கீழ் ஒரு பகுதியாகும். இது நம் வாழ்க்கையில் சீரற்றதாக தோன்றலாம். சூழல்களையும் நிகழ்வுகளையும் கர்த்தர் அமைக்கிறார் என்பதை இது உணர்த்துகிறது. எதிர்பாராத சூழ்நிலைகளிலும் சவால்களிலும் தேவனுடைய வழிநடத்தல் மேல் நாம் எப்பொழுதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சகலத்தையும் அருமையாய் செம்மையாய் நடத்துகிறவர் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, வஞ்சனையின் ஏமாற்றின் விளைவுகளை பார்க்கிறோம். ஈசாக்கையும் ஏசாவையும் யாக்கோபு ஏமாற்றினான். இப்பொழுது அவன் லாபானால் ஏமாற்றப்படுகிறான். ராகேலுக்கு பதிலாக லேயாவை திருமணத்திற்கு கொடுக்கும் லாபானின் செயலை நாம் பார்க்கிறோம். நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுக்க வேண்டும் என்று வேத நியதியை நாம் மாற்ற முடியாது. ஆகவே நாம் ஒருவர் செய்யும் ஏமாற்று வஞ்சகம் அவளை சுற்றி வரும் என்பது இதை காட்டுகிறது. யாக்கோபின் தீராத பற்றும் உறுதியை நாம் பார்க்கிறோம். ராகேலுக்காக யாக்கோபு 14 ஆண்டுகள், முதலில் 7 ஆண்டுகளும் பின்னர் 7 ஆண்டுகளும் உழைக்கிறான். இது நீதியின்மையின் நடுவிலும் அவனுக்கு லாபான் செய்த அந்த வஞ்சகத்தின் நடுவிலும் அவன் உறுதியாக இந்த உறவுக்காக பாடுபடுகிற ஒரு மாதிரியை இங்கு பார்க்கிறோம். ஒரு விதத்தில் அவன் பொறுமையாய் அவன் ராகேலை எந்த அளவுக்கு நேசித்தான் என்பதை வெளிப்படுத்தும்படியான ஒரு காரியமாக இது அமைகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக, உதாசீனப்படுத்தப்பட்ட லேயாளுக்கு ஆண்டவருடைய தயவை கர்த்தர் காட்டுகிறார். யாக்கோபிடம் அன்புக்குரியவளாக இல்லாத லேயா தேவனால் கண்காணிக்கப்பட்டு பல மகன்கள் ரூபன், சிமியோன், லேவி, யூதா இவர்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். மெய்யாலுமே தேவன் மனிதனுடைய பக்கபலம் இல்லை என்றாலும் தேவன் அவரை நம்பும் பொழுது, அவரை சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாக நமக்கு இரக்கத்தை காட்டுகிறார், தயவை காட்டுகிறார்.
பலவிதமான விதமான ஒரு குறைபாடுகள் மத்தியிலும் தேவன் தம்முடைய நித்திய திட்டத்தை எவ்வளவு அழகாக நிறைவேற்றுகிறார் என்பதை பார்க்கிறோம். இங்கு லாபானின் வஞ்சகத்தை பார்க்கிறோம். யாக்கோபு எவ்விதமாக ராகேலை நேசிக்கிறான், லேயாளை அவ்வளவா நேசிப்பதில்லை. இங்கே சகோதரிகள் மத்தியிலே போட்டி இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இது மத்தியிலும் தேவனுடைய திட்டத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். லேயாளின் மகனான யூதா தாவீது மற்றும் இயேசுவின் முன்னோராக மாறுகிறதை நாம் வாசிக்கிறோம். குழப்பமான சூழ்நிலைகளிலும் மனித குறைபாடுகளிலும் தேவன் தமது நோக்கங்களை நிறைவேற்றுகிறார். பாரபட்சமான ஒரு செயல் சரியல்ல. யாக்கோபு ராகேலை லேயாவை விட அதிகமாக நேசிக்கிறதை பார்க்கிறோம். இது குடும்பத்தில் பிளவை உருவாக்கியது. இது முந்தைய தலைமுறையில் ஈசாக்கும் ரெபெக்காளும் இங்கு செய்த காரியத்தை பார்க்கிறோம். ஈசாக்கு ஏசாவை நேசித்தான், ரெபெக்காள் இங்கு யாக்கோபை நேசித்தான். இது குடும்பங்களில் பிரச்சனை ஏற்படுவதை பார்க்கிறோம். பாரபட்சமான ஒரு அன்பு சரியானது அல்ல. ஆறாவதாக, தேவனுடைய நேரத்தை நாம் எப்பொழுதும் நம்பி சார்ந்து வாழ வேண்டும். ராகேலின் மலட்டுத்தன்மை லேயாவின் கருவுறுதலை ஒப்பிட்டு பார்க்கிறது. இங்கே லேயாள் தொடர்ச்சியாக மகன்களை பெறுகிறாள். ராகேலுக்கோ குழந்தைகள் இல்லை, அவள் மலடியாக இருக்கிறாள். ஆனாலும் கூட தேவன் அவளுக்கு இறங்கி ஆசீர்வாதத்தை அவருடைய திட்டத்தின்படியான நேரத்தில் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ராகேல் கருவுற்று யோசேப்பை பெறுகிறாள். இது தேவன் மேல் எந்த சூழ்நிலையிலும் நாம் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் என்பதையும், ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் தம்முடைய அழகான திட்டத்தை நிறைவேற்றுகிறவர் என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மன்னிக்க, முன்பு நான் சொன்னது ஏழாவது, எட்டாவது, அதாவது அங்கு இருந்த கலாச்சார பண்பாடுகளை பார்க்கிறோம். அதில் மனித குறைபாடுகளை பார்க்கிறோம். வரதட்சணைக்காக யாக்கோபு அதிகமாய் உழைக்கிறான். இங்கு பலதார மணம், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் போன்ற பண்டைய கால நடைமுறைகளை இங்கு நாம் பார்க்கிறோம். இவ்விதமான ஒரு குறைபாடுகளின் மத்தியிலும் தேவன் தம்முடைய மீட்பின் திட்டத்தில் இவைகளெல்லாம் சேர்த்து செயல்படுத்துகிறார். ஆகவே எந்த கலாச்சாரமோ மற்ற காரியங்கள் இருந்தாலும் அதன் மத்தியிலும் தேவன் தம்முடைய திட்டத்தை மாற்றிக்கொள்ளுகிறவரோ அல்லது செயல்படுத்த முடியாதவராகவோ இல்லை என்பதை அறிந்து கொள்கிறோம். லேயாவும் ராகேலும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு தன்னுடைய வேலைக்காரிகளை பிள்ளை பெறும்படியாக பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனை சாராமல் மனித முயற்சிகள் இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது.
விதமான காரியங்கள் நிமித்தமாக யாக்கோபனுடைய அந்த மகன்கள் மத்தியில இங்கு போட்டிகளையும் பொறாமைகளையும் நாம் பார்க்கிறோம். பத்தாவதாக ஒரு வெளி தோற்றம், உள் மதிப்பு. அதாவது ராகேல் மிக அழகுள்ளவளாக இருந்தால் உண்மைதான். ஆனாலும் கூட அந்த அழகை விட லேயா இந்த சந்ததிக்கு, இஸ்ரவேலின் சந்ததியை உருவாக்கியவளாக காணப்படுகிறார். அவள் மூலமாக யூதா மகன், அந்த யூதாவுக்கு பிறந்த தாவீது, ஆபிரகாம், தாவீது, இயேசு கிறிஸ்து இங்கு வெளிக்கொண்டு வரப்படுகிறதை பார்க்கிறோம். ஆகவே வெளியான அழகை விட உள்ளான தேவனுடைய இரக்கம், கிருபை எவ்வளவு பெரிது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 29 அதிகாரத்தில் மனித பலவீனங்கள் மற்ற பல குறைபாடுகள் இருந்தாலும் தேவன் இதில் செயல்படுவதை பார்க்க வஞ்சகம், மனித மேன்மை பாராட்டுதல், இன்னும் பண்பாட்டு சீர்குலைவுகள் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் தம்முடைய திட்டத்தை தம்முடைய மகிமைக்காக அழகாக அமைத்து செயல்படுகிறார் என்ற ஒரு அருமையான பாடங்கள் அநேகத்தை நாம் இங்கே கற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்கிறார். நாளை தினத்தில் அடுத்த பாடத்தின் மூலமாக நாம் தேவனுடைய வார்த்தையை காண்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.